சலாத்து நாரியான்னு சொல்கிறாங்க, அந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு தடவை ஓதணும் அப்படின்றாங்க.
ம்
அது ஓதலாமா? அது ஓதுனால பயன் கிடைக்கும் எப்படி?
சரி,
இல்லை வேறு எதுவும் பெஸ்ட்டு இதுவாக இருக்கா நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு?
சரிங்க, நீங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள், ஹஸ்ரத் அவர் விளக்கம் தருவார்கள்.
உங்களுடைய கேள்வி சலாத்து நாரியான்னு ஓதுறாங்க, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு தடவை ஓதுறாங்க, இதில் பலன் இருக்கிறதா? இது அல்லாமலும் வேறு ஏதாவது ஓதுவதற்கு முன் இருக்கிறதா நம்முடைய தேவையெல்லாம் நிறைவேறதுக்கு அப்படின்னு கேள்வி வச்சுருக்கிறீங்க. தேவைகள் நிறைவேறுவதற்கு எவ்வளவு துவாக்கள் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்களே சலாத்து நாரியா அற்புதமான ஒரு சலவாத். இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா சிரமங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் இல்லாமல் ஆக்கிரும், எரித்து பொசுக்கிரும். அதுக்காக தான் அந்த சலவாத்துக்கு பேரே சலவாத்து நாரியா, நெருப்பு சலவாத். அப்படின்னு என்ன அர்த்தம்? துன்பங்களை எரிச்சிரும், கஷ்டங்களை எரிச்சிரும், கடன் தொல்லைகளையெல்லாம் எரிச்சு பொசுக்கிரும். அப்படிப்பட்ட பவர் அந்த சலவாத்துக்கு இருக்குது. அதனால தான் பெயரே சலாத்து நாரியா அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்புகள் எல்லாம் சொல்லப்படுகிறது. வத்துக்குல்லா பிஹில் ஹவாயிஜு, நீங்கள் சொன்னீங்களப்ப நாட்டங்கள்லாம் நிறைவேறணும்னு, அந்த வாசமும் அதிலே வருகிறது. இறைவனே நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலவாத்து சொல்வாயாக, அவர்களின் மூலமாகத்தானே தேவைகளெல்லாம் நிறைவேற்றி வைக்கப்படும். அந்த நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அவர்களின் மீது நீ சலவா சொல்வாயாக அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவோம். வத்தன்ஹல்லு பிஹில் உகது அப்படின்னு வாசம் வருது. இந்த முடிச்சுக்கள் எல்லாம், கஷ்டம் சிரமங்கிற முடிச்சுக்கள் எல்லாம் யாரின் மூலம் அவிழ்ந்து போகுமோ அப்படிப்பட்ட நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீ சலவாத்து சொல்வாயாக யா அல்லாஹ் அப்படின்னு அதில் சொல்றோம். அதுபோல வத்தன்ஃபரிஜு பிஹில் குரபு அப்படிங்கிற வாசமும் அதுக்குள்ளே இருக்கிறது. சிரமங்கள் எல்லாம் யாரின் மூலம் நீங்குமோ அந்த நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யா அல்லாஹ் நீ சலவாத்து சொல்வாயா. இப்படியாக ஏன்னா நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எவ்வளவு காரியங்கள் நிறைவேற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. மழை இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யற மழை கிடைச்சிச்சு. எத்தனை சஹாபா பெருமக்கள் நோயாக இருந்தாங்க, நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க, நோய் போணுச்சு. இப்படி நிறைய பார்க்கணும் ஹதீஸில். அந்த ஹதீஸில் வர்ற அந்த விவரங்கள் தான் இந்த சலவாத்திலே சொல்லி தரப்பட்டிருக்கு. எவ்வளோ பேர் கஷ்டமாக வந்தாங்க, நோயாக இருக்கிறேன், கண் தெரியலை இப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க, நோய் போணுச்சு, கண் பார்வை கிடைத்தது. கண் பார்வை கிடைத்த ஹதீஸ் திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. மழைக்காவலி துவா செஞ்சு மழை வாங்கி கொடுத்தது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படி எத்தனையோ தேவைகள் மறுமையில கூட எல்லா மக்களும் இருந்து கஷ்டப்படும் பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாயின் மூலமாகத்தானே எல்லா மக்களும் கஷ்டமாக அகல போகுது. அதனால தான் ஹதீஸில் வந்த அந்த விவரங்கள் தான் அந்த சலவாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த சலாத்து நாரியா ஓதுனா மிக மிக சிறப்பானது. இன்னொன்று விஷயம், நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு இருக்குதுல்ல, இது ஒரு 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 தோராயமாக ஓதுனா நல்லதுங்கிற அடிப்படையில் சொல்லித்தரப்பட்டது தானே தவிர கட்டாயம் இந்த எண்ணிக்கையில தான் ஓதணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. ஒரு நாலாயிரம் ஓதுனாரு, பலன் கிடைக்காமலா போயிடும்? நிச்சயமாக பலன் கிடைக்கும். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ஓதாம நாலாயிரத்தி ஐநூறா ஓதுனாரு, அல்ல ஐயாயிரம் ஓதுனாரு, பலன் கிடைக்காமலா போயிடும்? அதுக்கெல்லாம் பலன் கிடைக்க தான் செய்யும். ஏன் ஒரே ஒரு தடவை சலாத்து நாரியா ஓதுனா வச்சுக்கோங்க, ஒரு தடவை தான் ஓதுனாரு, அதுக்குண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கத்தான் செய்யும். ஆனாலும் பெரியவர்கள் இறை நேசர்கள் அந்த எண்ணிக்கையுடைய மகத்துவம் கருதி அதை ஓதுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையிலே சொல்லித்தரப்பட்டதானே தவிர அந்த எண்ணிக்கை அமைப்பில் தான் ஓதணும், கூட்டம் கூடாது குறைக்கவும் கூடாது அப்பெல்லாம் சட்டத்தில் இல்லை. எப்படி வேணாலும் ஓதலாம். ஆனால் அந்த எண்ணிக்கைக்கு ஒரு தனி பவர் இருக்கின்ற பெரியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்ததை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அது ஏற்றம் நடக்கலாம் நடக்காமல் இருக்கலாம், நம்முடைய விருப்பத்தை பொறுத்தது தான். அதெல்லாம் கட்டாயங்கிறது கிடையாது. அதனால் ஸலவாத்து நாரியாங்கிறது நம்முடைய தேவைகள் நிறைவேற, நாட்டங்கள் நிறைவேற மிக முக்கியமான ஏற்றமான ஸலவாத் என்பதை நாம் புரிஞ்சுக்கிறோம்.